எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஆகச்சிறந்த திருக்குறள்களை ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் அப்படின்னு சொல்றாரு. அவரவர் மக்கள், அவரவர் குழந்தை செல்வங்கள் அந்த கையினால, அந்த இளம் பிஞ்சு கையினால அந்த சாப்பாடை கையால பிசையுங்க. அந்த பிசைஞ்ச அந்த சாப்பாடு கூழ் அப்படின்றார். கூழை கையில பிசைஞ்ச அந்த கூழு அமிழ்தத்தை காட்டிலும் இனிமையானது, அமிழ்தத்தை காட்டிலும் மிக உயர்ந்தது அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம சொல்லி தரணும், குழந்தை செல்வமே ஆக சிறந்த செல்வம். அப்படிப்பட்ட செல்வத்தை பெறுவதே பெரும் பேறு. பேறு என்றால் பாக்கியம் என்று சொல்லுங்கள். அந்த திருக்குறளை மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறேன், உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.